தான் சொன்னாரு. எனக்கு நடக்கிறது எல்லாம் அப்படியே கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்ததுங்க.
எனக்கு ஓகேவா தான் தோணுது. அவர்கிட்ட பேசினது எனக்கு பெட்டர், நல்லாவே ஒரு ஃபீல் இருக்கு. நான் கண்டிப்பாக நாளைக்கு என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
துலாம் ராசி மார்ச் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து நட்சத்திர பலன். துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று பொதுவாக சாதகமான நாள். தொழில், குடும்பம், பணம், உடல் நலம் ஆகியவற்றில் சில மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். சில நேரங்களில் பொறுமையாக செயல்பட வேண்டும். சில சந்தர்ப்பங்களில் விரைவாக முடிவெடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படும். முக்கியமான நிகழ்வுகள் எதிர்பார்க்கப்படும் நாள் என்பதால் நல்ல யோசனைகளை மேற்கொண்டு செயல்படுவது சிறந்தது. சித்திரை அனுகூலம் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சாதகமான நாளாக அமையும். உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். தொழிலில் வளர்ச்சி, குடும்பத்தில் அமைதி, நிதியில் நன்மைகள் ஏற்படும். தொழில் தொழில் முனைவோர் வேலைக்குள் புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. மேலதிகாரிகள் உங்கள் திறமைகளை பாராட்டுவர். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். உங்கள் தொழில் வளர்ச்சி பாதையில் இருக்கும், ஆனால் நிதானமாக செயல்பட வேண்டும். குடும்பம் உறவுகள். குடும்பத்தில் நல்ல அனுகூலம் இருக்கும். உறவினர்களிடையே நல்ல புரிதல் ஏற்படும். புதிய நண்பர்கள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. குடும்பத்தினரிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். நிதி நிலை. பணவரவு நல்லது, எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். முதலீடுகளில் சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கலாம். செலவுகளில் கட்டுப்பாடு வேண்டியது அவசியம். உடல் நலம். உடல் நலம் நிலையாக இருக்கும், ஆனால் உணவில் கவனம் செலுத்த வேண்டும். மன அழுத்தம் குறையும், உற்சாகம் அதிகரிக்கும். பயணங்களில் கவனம் தேவை. சுவாதி மாற்றங்கள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரிய மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். புதிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கலாம். சில முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். தொழில் தொழில் முனைவோர் தொழிலில் புதிய பொறுப்புகள் வரும். அவை உங்கள் வளர்ச்சிக்கு உதவும். புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கலாம். வியாபாரத்தில் திடீர் மாற்றங்கள் ஏற்படலாம், ஆனால் அவை நன்மையாக முடியும். முக்கிய முடிவுகளை யோசித்து எடுக்க வேண்டும். அதுவே வெற்றிக்கான முக்கிய காரணமாக அமையும். குடும்பம் உறவுகள். குடும்பத்தில் சில மாற்றங்கள் ஏற்படலாம், ஆனால் அவை நல்லவையாக இருக்கும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்து புதிய அனுபவங்களை எதிர்பார்க்கலாம். குடும்பத்தினருடன் சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் அதை அமைதியாக சமாளிக்க வேண்டும். நிதி நிலை. பணவரவு நிலையானது, ஆனால் புதிய முதலீடுகள் செய்வதற்கு நல்ல நேரம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி நிதி நிலையை மேம்படுத்தலாம். செலவுகளில் கவனம் செலுத்துவது நல்லது. உடல் நலம். உடல் ஆரோக்கியத்தில் சில சிறிய மாற்றங்கள் இருக்கலாம், ஆனால் அவை கவலைக்குரியவை அல்ல. உணவில் கவனம் செலுத்த வேண்டும். அதிக சோம்பல் உணர்வை தவிர்க்க உடற்பயிற்சி செய்யலாம்.
விசாகம், பொறுமை வேண்டும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். சில தாமதங்கள் இருக்கலாம். எதிர்பார்த்த முடிவுகள் உடனடியாக கிடைக்காது. ஆனால் நிதானமாக செயல்பட்டால் நல்ல பலன் கிடைக்கும். தொழில் தொழில் முனைவோர். தொழிலில் முக்கியமான முடிவுகளை தள்ளி வைக்கலாம். அவை காலத்திற்கேற்ப நல்ல பலனை தரும். உத்தியோகத்தில் முதலாளிகள் உங்கள் திறமைகளை கண்காணிக்க வாய்ப்பு உள்ளது. அதனால் அழுத்தம் அதிகமாகலாம். வியாபாரத்தில் ஒரு சில தடங்கல்கள் இருக்கலாம். ஆனால் நாளடைவில் தீர்வு கிடைக்கும். குடும்பம் உறவுகள். குடும்பத்தில் சிறிய கருத்து முரண்பாடுகள் ஏற்படலாம். ஆனால் பொறுமையாக சமாளித்தால் நல்ல முடிவுகள் கிடைக்கும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் மிகுந்த பொறுமையுடன் பேசியால் உங்கள் எண்ணங்களை அவர்களால் புரிந்து கொள்ள முடியும். குடும்பத்தினருக்கு உங்கள் நேரத்தையும் ஆதரவையும் வழங்குவது நல்லது. நிதி நிலை. பணவரவு சில தாமதங்கள் ஏற்படலாம். ஆனால் பொறுமை கொள்வது அவசியம். முதலீடுகளில் யோசித்து செயல்பட வேண்டும். பிளான் செய்யாமல் எந்த முதலீடும் செய்யக்கூடாது. செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டும். உடல் நலம். உடல் நலம் சாதாரணமாக இருக்கும். ஆனால் உடல் சோர்வு ஏற்படலாம். உணவில் கவனம் செலுத்த வேண்டும். அதிக காரமான உணவுகளை தவிர்க்க வேண்டும். தூக்கமின்மை ஏற்படலாம். அதனால் போதுமான ஓய்வு பெறுவது அவசியம்.